கூத்தாநல்லூர் அருகே தெற்கு படுகை மாதா கோவிலில் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்டீபன்ராஜ் முயற்சியில் திருத்தேர் பவனி ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. thiruvarur மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டம் தென்கோனூர் ஊராட்சி தெற்கு படுகை கிராமத்தில் 35 வருடங்களுக்கு முன்பு பழமை வாய்ந்த மாதா கோவில் இடிந்துவிட்டது. தெற்கு படுகை கிராம மக்கள் மாதாவை எடுத்து குடிசையில் வைத்து வழிபட்டு வந்தனர். கஜா புயலின் போது மாதாவின் குடிசை பழுதாகிவிட்டது. தெற்கு படுகை கிராமவாசிகள் தகர சீட் அமைத்தும் மாதாவை எடுத்து வழிபட முடியாமல் வருத்தத்துடன் இருந்து வந்தனர். மரக்கடையைச் சேர்ந்த ஸ்டீபன் ராஜ் அமுதா மாதாவிடம் வேண்டியது நிறைவேறியதால் 2023ஆம் ஆண்டு மாதா கோவில் கட்டிடம் முடிவு செய்யப்பட்டு திருப்பணிகள் முடிக்கப்பட்டு அதிச்சயபுரம் சவரிமுத்து அடிகளார் புனிதம் செய்யப்பட்டது. ஒரு வருடத்தில் 2024 திருத்தேர் நடத்த வேண்டும் என முடிவு செய்யப்பட்டு ஸ்டீபன்ராஜ் குடும்பத்தார், பிரான்சிஸ் குடும்பத்தார் இன்று மாலை 6 மணி அளவில் அதிச்சபுரம் பங்கு தந்தை சவரிமுத்து அடிகளார் அவர்கள் திருப்பலி நிறைவேற்றி புனிதரின் திருத்தேரின் புனிதம் ஆசி செய்து மாதா தேர் ஊர்வலம் கொண்டு வரப்பட்டது. பொதுமக்கள் அனைவரும் சாதி மதமின்றி மாதாவிற்கு மாலை அணிவித்து கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பான முறையில் வரவேற்று வழிபட்டனர். சுற்றுப்புறத்தில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூத்தாநல்லூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். News Que செய்திகளுக்காக மன்னார்குடியிலிருந்து செய்தியாளர் எஸ். வீரமணி.